நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லாரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும் தான் எப்பயுமே கடவுள்கிட்ட கேட்பேன். நமக்கு வெளிநாட்டிலேருந்து ஹேர் ஆயில் பேக் வந்து பவுட்ராக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஆயிலாக எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அதனால் நம்ம வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி இதெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறோம்ப்பா. இது வந்து இப்போல்லாம் ரொம்ப ஈஸியாக கிடச்ச காலங்கள் போய் இப்போ எல்லாமே கஷ்டமாக இருக்குப்பா. ஏன்னா எல்லாருமே வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா எல்லா மூலிகையை பற்றி எல்லாருக்குமே தெரியறதுக்கு இந்த யூடியூப் பெரிய வாய்ப்பாக இருக்குது. அதனால் அதை கண்டிப்பாக நான் வரவேற்பேன். எல்லாருக்கும் நன்றியும் சொல்லுவேன். எல்லாருமே எல்லாமே தெரிஞ்சுக்குங்கப்பா. தெரிஞ்சிக்கினா தான்ப்பா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இப்போ வந்து அவங்களுக்கோசம் நம்ம இந்த ஹேர் ஆயில் பொடி, அதுக்கப்புறம் நம்ம வந்து இதே கீரையில் வந்து நம்ம ஒரு வடகம் போடுவோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுவும் கரிசலாங்கண்ணி வடகமும் நம்ம போட போகிறோம். அதுக்கு தான் நம்ம வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி மலை போல் கூச்சி வச்சுருக்கேன். இது ஹேர் ஆயிலுக்கு. இன்னொரு மூட்டை வந்து நம்ம வந்து வடகம் போடுறதுக்கோசம்ப்பா. யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் வந்து இந்த வடகத்தை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த வடகம் வாங்கி யூஸ் பண்ணுறதுனால எல்லாருக்குமே கிடைக்கும். அந்த மாதிரி ஹேர் ஆயில் பொடி வெளிநாட்டிலேருந்து கேட்குறவங்களுக்கும் நம்ம இதை ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி யாருக்காவது வேணும்னாலும் நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். ஓகே.